தமிழ் சொற்கள் உவரிசைச் சொற்கள். குச்சி கு இச் சி குச்சி. குங்குமம் கு இங் கு ம இம் குங்குமம். குடியரசு கு டி ய ர சு குடியரசு. குட்டி கு it D குட்டி. குணங்கள் கு ண இங் க ள் குணங்கள். குதிரை கு தி ரை குதிரை. குபேரன் கு பே ர இன் குபேரன். குப்பி கு இப் பி குப்பி. குடம் கு ட இம் குடம். குயில் கு இ இல் குயில். குரு கு ரு குரு. குரங்கு கு ர இங் கு குரங்கு. குறள் கு ற இல் குறள். குப்பைமேனி கு இப் பை மே னி குப்பைமேனி. குடும்பம் கு டு இம் ப இம் குடும்பம். குணம் கு ண இம் குணம். குளம் கு ள இம் குளம். குட்டை கு it tie குட்டை. குழந்தை கு ழ இந் தை குழந்தை. குளிர்காலம் கு லி ர் கா ல இம் குளிர்காலம். குற்றம் கு இட் ற இம் குற்றம். குற்றாலம் கு இட் றா ல இம் குற்றாலம். குன்னூர் கு இன் நூ ர் குன்னூர். சுற்றுலா சு இட் று லா சுற்றுலா. சுமார் சு மா ர் சுமார். சுரங்கம் சு ர இங் க இம் சுரங்கம்.
சுட்டி சு it D சுட்டி. சுதந்திரம் சு த இந் தி ர இம் சுதந்திரம். சுழற்சி சு ழ எர் சி சுழற்சி. சுளுக்கு சு லு இக் கு சுளுக்கு. சுளை சு ளை சுளை. சுற்றம் சு இற் ற இம் சுற்றம். சுண்ணாம்பு சு இன் ணா இம் பு சுண்ணாம்பு. சுனாமி சு ணா மி சுனாமி. சுண்டைக்காய் சு இன் டை இக் கா இ சுண்டைக்காய். துணை து ணை துணை. துகள் து க இல் துகள். துணி து ணி துணி. துண்டு து இன் டு துண்டு. துப்பாக்கி து இப் பா இக் கி துப்பாக்கி. தும்பி து இம் பி தும்பி. துவக்கம் து வ இக் க இம் துவக்கம். துளசி து ள சி துளசி. துள்ளல் து இல் ள இல் துள்ளல். துவையல் து வை ய இல் துவையல். துடைப்பம் து டை இப் ப இம் துடைப்பம். நுகர்வோர் நு க எர் ஓ யர் நுகர்வோர். நுங்கு நு இங் கு நுங்கு. நுட்பம் நு இட் ப இம் நுட்பம். நுரையீரல் நு ரை ஈ ர இல் நுரையீரல். நுழைவாயில் நு ழை வா இ இல் நுழைவாயில். புகை பு கை புகை. புல் பு இல் புல்.
புடவை பு ட வை புடவை. புயல் பு ய இல் புயல். புரட்சி பு ர இட் சி புரட்சி. புவி பு வி புவி. புழு பு ழு புழு. புறநானூறு பு ற நா நூ று புறநானூறு. புற்று பு இற் று புற்று. முதலை மு த லை முதலை. முகப்பு மு க இப் பு முகப்பு. முசிறி மு சி ரி முசிறி. முடி மு டி முடி. முரண் மு ர இன் முரண். முத்தம் மு இத் த இம் முத்தம். முந்திரி மு இந் தி ரி முந்திரி. முதல்வன் மு த இல் வ இன் முதல்வன். முத்து மு இத் து முத்து. 30 மு இப் ப து 30. முயல் மு ய இல் முயல். முல்லை மு இல் லை முல்லை.